இதிகாச காலத்திலிருந்தே சூதாடுறது தப்புங்கிறதும் அது மூலமா ராஜ்யங்கள் அழிஞ்சத போர்கள் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனா சூதாடுறது தொழிலா செஞ்சு அதனால வர்ற செல்வத்தை தனக்குன்னு எடுத்துக்காம சிவத்தொண்டு செஞ்சே ஒருத்தர் நாயன்மார் பதவியை அடைஞ்சிருக்காரு. அவர் யாரு, எதுக்காக சூதாடினாரு, அது மூலம் வந்த செல்வத்தை என்ன செஞ்சாரு, இதெல்லாம் தெரிஞ்சுக்க இந்த பதிவை முழுமையா பாருங்க. 63 நாயன்மார்களின் வரலாற நம்ம வரிசையா பாத்துக்கிட்டு வர்றோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம சுந்தரரால மூர்க்கருக்கும் அடியேன்னு திருத்தொண்ட தொகையில புகழ்ந்து பாடப்பட்ட மூர்க்க நாயனாரின் வரலாற பத்தி தான் பார்க்க போறோம். பண்டைய தொண்டை நாட்டுல பாலாற்றின் வடகரையில அமைஞ்சிருந்ததுதான் திருவேற்காடுங்கிற திருத்தலம். இது சென்னையிலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு. இவர் வேளாளர் குடும்பத்துல, அதாவது விவசாய குடும்பத்துல பிறந்தவர். திருவேற்காட்டுல இருக்க வேதபுரீஸ்வரர் கோயில்ல எழுந்தருளி இருக்கும் வேதபுரீஸ்வரர் மேல அளவு கடந்த பக்தியும் அன்பும் வச்சிருந்தாரு. திருநீற்ற தன்னுடைய பெரும் செல்வமா நினைச்ச இவரு சிவனடியார்களிடத்திலையும் பேரன்பு வச்சிருந்தாரு. இவர் தன்னுடைய வீட்டுல சிவனடியார்களுக்கு நல்ல ருசியான சுவையான சாப்பாடு போடுவாரு. நிறைய சிவனடியார்களை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு அறுசுவையில விருந்து பரிமாறி அவங்க சாப்பிட்ட பின்னாடிதான் தான் சாப்பிடுறத வழக்கமா வச்சிருந்தாரு. அவர் அடியார்களுக்கு சாப்பாடு போடுற செய்தி நாடெங்கும் பரவுச்சு. அதனால சாப்பிடுறதுக்காகவும் பொருள் வேண்டியும் அவரை தேடி வரும் சிவனடியார்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிக்க தொடங்குச்சு. தன்னை தேடி வந்த சிவனடியார்கள் எல்லாருக்கும் முகம் கோணாம சாப்பாடு போடுற வேலைய தவறாம செஞ்சு மீதம் இருக்க உணவைத்தான் தான் சாப்பிடுற வழக்கத்தை நாள்தோறும் செஞ்சுக்கிட்டு வந்தாரு Moorka Nayanar. இப்படியே போய்கிட்டு இருக்கப்ப இவரோட செல்வம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சது. முதல்ல நிலத்துல விளைச்சல் குறைஞ்சது. இருந்தாலும் வர்ற அடியார்களுக்கு அன்னதானம் செய்யறத நிறுத்தவே இல்ல. அவர் வீட்டுல இருந்த நகை, பாத்திரம், நிலம், ஆடு மாடு எல்லாத்தையும் வித்துட்டாரு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வித்து விக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லாம போயிருது. வருமானத்துக்கும் வேற வழியே இல்ல. ஆனா சிவனடியார்களுக்கு உணவு கொடுக்கும் தொண்டை எப்படியாவது தொடர்ந்து செய்யணும்னு மனசுல உறுதி எடுத்தாரு Moorka Nayanar. நம்மளா இருந்தா சாமி கிட்ட கேள்வி கேட்போம், நான் நல்லது தானே செஞ்சேன், ஏன் இப்படி ஆச்சுன்னு. நல்லது நடந்தா சாமிய கண்டுக்கவே மாட்டோம். ஆனா இந்த நாயன்மார்கள் இந்த இடத்துலதான் நம்மளை விட வித்தியாசப்படுறாங்க. இவங்க எது நடந்தாலும் நல்லதுக்கு தான் அமைதியா தன்னோட கொள்கையில இருந்து மாறாம இருப்பாங்க. தான் பட்னியா இருந்தாலும் பரவாயில்ல, வரும் அடியார்களுக்கு குறைவில்லாம அன்னதானம் பண்ணணுங்கிற எண்ணத்துல உறுதியா இருந்தாரு. நாளைக்கு சிவனடியார்கள் வருவாங்களே, சாப்பாட்டுக்கு என்ன பண்றதுன்னு யோசிச்சாரு. அப்ப அவருக்கு தன்னோட இளம் வயதுல கத்துக்கிட்ட சூது விளையாட்டு ஞாபகத்துக்கு வந்துச்சு. சூதாடுறது தப்பா ரைட்டானா தப்புதான். நான் யார்கிட்டயும் திருடல, யார்கிட்டயும் பிச்சை கேட்கல, எனக்கு தெரிஞ்ச தொழில் சூதாட்டம் தான். சூதாட்டத்திலிருந்து வர்ற காசுல அடியார்களுக்கு சாப்பாடு போடுவேன். ஆனா அதுல இருந்து ஒரு ரூபா கூட தொடமாட்டேங்கிறதுல ரொம்ப தெளிவா இருந்தாரு. உடனே என்ன செய்யறாரு, சூது விளையாட்டுல வல்லவரான அவரு திருவேற்காட்டுல சூதாட ஆரம்பிக்கிறாரு. சூது விளையாட்டுல கிடைச்ச பணத்தை வச்சு சிவனடியார்களுக்கு உணவு கொடுக்கும் தொண்டை தொடர்ந்து செய்தாரு. அந்த ஊர்ல இருந்தவங்க எல்லாரும் சூது விளையாட்டுல மூர்க்க நாயனார்கிட்ட தோத்து போயிடுறாங்க. யாராலையும் இவரை ஜெயிக்க முடியல. அவரோட சூது விளையாட அந்த ஊர்ல யாருமே முன் வரல. பொருள் இருந்தா தானே சூதாட வருவாங்க. சரி பரவாயில்ல, இந்த ஊர்ல என்னால அடியார்களுக்கு சாப்பாடு போட முடியல, அதனால நான் வேற ஊருக்கு போக போறேன். போற இடத்துல எல்லாம் சூதாடி சூதாடி அதுல கிடைக்கிற காசுல அடியார்களுக்கு சாப்பாடு போடுவேன். அங்க முடியலன்னா அடுத்த ஊருக்கு போவேன்னு நினைச்சுக்கிட்டு திருவேற்காடை விட்டு கிளம்புறாரு. ஒவ்வொரு ஊருக்கா போறாரு. அங்க இருக்க சிவன் கோயிலுக்கு போய் உள்ளம் உருகி வழிபடுவாரு. அப்புறம் அங்க இருக்கவங்க கூட சூதாடுவாரு. அதுல கிடைக்கிற பணத்தை வச்சு அங்க இருக்க அடியார்களுக்கு சாப்பாடு போட வேண்டியது. சிவனடியார்கள் சாப்பிடும்போது தானும் கூட இருந்து சாப்பாடு பரிமாறி கடைசி பந்தியில மிச்சம் இருக்க கொஞ்சம் சாப்பாட்டை சாப்பிடுவாரு. அப்புறம் அந்த ஊர்லயே தங்க வேண்டியது. அந்த ஊர்ல யாரும் இவர் கூட சூது விளையாடலைனா அடுத்த ஊருக்கு போக வேண்டியது. இந்த மாதிரி போகையில திருக்குடந்தைங்கிற கும்பகோணத்துக்கு போய் தங்குனாரு. இந்த ஊர்ல எவ்வளவு நாள் இருந்தாலும் சூது விளையாடி பொருள் சேர்த்து அடியார் தொண்டை தொடரலாம்னு நினைக்கிறாரு. அதனால அவர் ஒரு தந்திரத்தை கையாண்டாரு. எடுத்ததையும் இவர் ஜெயிச்சுட்டா யாருமே இவர் கூட விளையாட வரமாட்டாங்க இல்லையா? அதனால சூது விளையாடும் போது முதல்ல ஒரு ஆட்டம் ரெண்டாட்டம் தோக்குற மாதிரி தோக்க வேண்டியது. ஆஹா, இவன் நல்லா தோக்குறான்ப்பா, இவன் கூட விளையாடுனா ஜெயிக்கலாம்னு பணைய பணத்தை அதிகமா வச்சு ஆடுவாங்க. சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிற மாதிரி. இவர்கிட்ட ஜெயிக்க முடியுமா? இவர் அந்த பணைய பணத்தை எல்லாம் ஜெயிச்சு தனதாக்கிக்குவாரு. அவங்க தோத்ததுக்கு அப்புறம் நீ ஏமாத்திட்டேன்னு யாராவது சண்டை போட்டா, தோத்தவன் சண்டை போடுவான்ல, அவங்கள இடுப்புல வச்சிருக்க கத்தியால குத்தி கொன்னுருவாரு. இல்ல கையில வச்சிருக்க கத்திய வச்சு மிரட்டி தான் ஜெயித்த பணைய பொருளை எடுத்துக்குவாரு. தப்பாட்டம் ஆட மாட்டாரு. சூது விளையாட்டுல ஜெயிச்ச சம்பாதிச்ச பொருட்கள் மேல ஆசைப்பட மாட்டாரு. அந்த பணத்தை கையால கூட தொடமாட்டாரு. சாப்பாடு சமைக்கிற சமயக்காரங்கிட்ட எடுத்துக்கிட்டு போய் அரிசி பருப்பு ஜாமா வாங்கி சமைக்க செஞ்சு அங்க இருக்க சிவனடியார்களுக்கு உணவு கொடுப்பாரு. சிவனடியார்களுக்கு உணவு கொடுக்கும் திருத்தொண்டு செய்யறத தன்னோட முதல் கடமையா செஞ்சாரு. அதுக்காக சூதாடியும் சூதுல பொய் சொல்றவங்களை தாக்கியும் மூர்க்கத்தனமா நடந்துகிட்டதால இவரை மூர்க்க நாயனார்னு கூப்பிட்டாங்க. அதனால இவரோட இயற்பெயர் என்னன்னு யாருக்குமே தெரியாது. இப்படியே தொண்டு செஞ்சு கடைசி வரைக்கும் வேணுங்கிற அளவுக்கு சிவனடியார்களுக்கு அறுசுவையில சாப்பாடு செஞ்சு போட்டு வந்த நல்ல காரியத்தால சூதாடுறதால வந்த பாவமெல்லாம் தொலைஞ்சு சிவபதம் அடைஞ்சாரு. இதுதான் மூர்க்க நாயனாரின் வரலாறு.
சூதாடுறது தப்பு. இவர் தனக்காக சூதாடுனாரா? இல்ல. அந்த சூதாட்டத்துல வந்த காசை வச்சு தனக்கு ஏதாவது பொருள் வாங்கினாரா? இல்ல. பொருள் ஆசை இல்லாம வாழ்ந்தாரு. திருக்குறள்ல திருவள்ளுவர் சொல்றாரு, பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கும் எனின். அப்படின்னா ஒரு பொய் கூட உண்மையாகும். எப்படின்னா அதனால ஒரு நன்மை உண்டாகும்னா. சூதாட்டம் கூட ஒரு நாள்ல நல்ல செயலாச்சு. ஏன்னா அதோட பலன் ஒரு நல்ல காரியத்துக்கு பயன்படும் போது. சூதாடுறதுல பழி பாவம் வந்தாலும் பரவாயில்ல, ஆனா சிவனடியார்களுக்கு உணவு கொடுக்கணும், அதன் வழியா சிவபெருமானுக்கு தொண்டு செய்யணும்னு நினைச்சாரு. அவரோட நோக்கத்தை மட்டும்தான் சிவபெருமான் பார்த்தாரு. அதனாலதான் இவர் ஒரு நாயனார் ஆனாரு. சில நாயன்மார்களோட வரலாற நம்ம அப்படியே பின்பற்றலாம். ஆனா சில வரலாறுல அதுல இருக்க நல்ல கருத்துக்களை மட்டும்தான் எடுத்துக்கணும். இவர்கிட்ட இருந்து வறுமை வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் நம்ம சிவத்தொண்டு செய்யறத மட்டும் நிறுத்த கூடாதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். மூர்க்க நாயனாரின் சரித்திரம் நடந்தது திருவேற்காடுன்னு நம்ம முதல்லயே பார்த்தோம். திருவேற்காட்டுல இருக்க வேதபுரீஸ்வரர் கோயில்ல வேதபுரீஸ்வரர்ன்ற பெயர்ல சுயம்புவா எழுந்தருளி இருக்கார். அம்பாள் பேர் பாலாம்பிகை. எந்த சிவன் கோயிலும் இல்லாத சிறப்பு இந்த கோவில்ல இருக்கு. அது என்னன்னா, லிங்கத்துக்கு பின்னாடி சிவனும் பார்வதியும் கல்யாண கோலத்துல காட்சி கொடுக்கறாங்க. இதே மாதிரி காட்சி மதுரையில இருக்க இம்மையிலும் நன்மை தருவார் கோயில்லையும் நல்லூர் பஞ்சவர்ணேஸ்வரர் கோயில்லையும் பார்க்கலாம். அங்கேயும் சுவாமியும் அம்பாளும் பின்னாடி இருப்பாங்க, சிவலிங்கம் முன்னாடி இருக்கும். இதே மாதிரி திருவேற்காட்டுலயும் இருப்பாங்க. அகத்திய முனிவருக்காக சிவபெருமான் கல்யாண கோலத்துல காட்சி கொடுத்த கோயில்ல இதுவும் ஒண்ணு. சிவபெருமான் கல்யாண கோலத்துல காட்சி கொடுக்கறதால இங்க வந்து வழிபட்டா திருமண தடை நீங்கும்ங்கிறது நம்பிக்கை. திருஞான சம்பந்தர் திருவேற்காடு வேதபுரீஸ்வரரை பத்தி ஒள்ளி துள்ள கதிக்காம் இவனொளி அப்படின்னு தொடங்குற பதிகத்துல என்ன சொல்றாருன்னா, திருவேற்காடு வந்து வேதபுரீஸ்வரரையும் அம்பாளையும் தரிசனம் பண்ணினா அவங்களோட பாவங்கள் எல்லாம் தவிடுபொடி ஆகும்னு சொல்றாரு. இந்த கோவில்ல மூர்க்க நாயனாருக்கு ஒரு தனி சன்னதி இருக்கு. இவரோட குரு பூஜை கார்த்திகை மாதம் மூல நட்சத்திரத்துல ரொம்ப சிறப்பா இந்த கோவில்ல கொண்டாடுறாங்க. திருவேற்காடு ஊரை மனசால நினைச்சாலோ, அங்க போய் ஒரு நாள் தங்கினாலோ, அல்லது அந்த வழியா போனா கூட முக்தி கிடைக்குமா. அப்படிப்பட்ட அற்புதமான ஊர். இந்த கதைகளை எல்லாம் காதுல கேக்குறதோட விடாம குழந்தைகளுக்கு நாயன்மார்களின் கதைகளை சொல்லுங்க. அவங்கள ஆன்மீகத்துல கொண்டு வாங்க. அப்பதான் அவங்க வருங்காலம் சீரும் சிறப்புமா இருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி.